காலையில பெஞ்ச மழை இப்போ தாண்டா ஊட்டிச்சு.
சரி, நான் கூட கேள்விப்பட்டேன், சென்னையில் ரொம்ப பாதிப்பாயிடுச்சான், தண்ணியெலாம் மூழ்கி போயிருக்கான்.
உங்கள் பிரச்சனையை விடுங்க, என் பிரச்சனையை கேளுங்கக்கா.
உனக்கு என்னடா பிரச்சனை?
எங்கள் அப்பா என்னை பொண்ணு மாரி வளர்க்குறாருக்கா.
நீயாடா பொண்ணு?
என்னை பார்த்தா பொண்ணு மாரியே தெரியுது.
சரி கோவப்படாத, நீ பையன் தான் சொல்லு.
வெளியே போனால் போவேன்னா சொல்கிறாரு, மொட்டை மாடிக்கு போனால் போவேன்னா சொல்கிறாரு, டிவி போட போனால் புக் எடுத்து படின்னு சொல்கிறாரு, டூருக்கு இட்டுன்னு போகிறேன்னு சொல்கிறாங்க, போவேன்னா சொல்கிறாங்க. இதுக்கு நான் என்னதாங்க பண்ணுறது?
இதுக்கு பைபிள்ல ஒரு வசனம் இருக்குடா.
சொல்லுங்கக்கா.
நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. இது எதற்கு சொல்றதுன்னா, நம்ம அப்பா அம்மா எப்பவுமே நம்ம நல்லதுக்கு தானே சொல்லுவாங்க.
அப்போ எங்கள் அண்ணனை மட்டும் விட்டு வர்றாங்க அந்த மாதிரி.
அவன் வந்து பெரிய பையன்டா, மெச்சூரிட்டியா இருக்கான், அவனுக்கு எல்லாமே தெரியும். உனக்கு எதுவும் தெரியாது இல்லை, நீ எங்கன்னா போய் ஏமாந்துருவேன்னு சொல்லிட்டு தான் உன்னை விட மாட்டுறாங்க.
சரிக்கா, சொல்லுண்ணா.
அந்த அக்கா பைபிள் லெசன் படித்தாங்கல்ல, அதுபடி நட, அப்பா அம்மா பேச்சு கேளு, மற்றவங்க பேச்சு கேட்காத, ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும், வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
சரிண்ணா.